அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பகல் மூணு மணிக்கு லைவ் ஷோ இருக்குது. அதில் வந்து உங்களோட பிறந்த விவரங்களை கன் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட ஜாதகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான பலன்கள் அங்கேயே சொல்லப்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிறந்த விவரங்கள், அதாவது பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது ஆணா பெண்ணான்றதை சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான பலன்களை அப்பயே போட்டு ஆன்லைனில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி. இன்னைக்கு திதியை பொறுத்தளவுக்கு சப்தமி திதி காலையில் ஏழு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. காலையில் ஏழரை மணிக்குள்ளே எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதா இருந்தாலும் நல்லது. அதுக்கு பின்னாடி தவிர்த்துறது நல்லதாக இருக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு பூச நட்சத்திரம் பகல் பன்னெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது பகல் ஒன்று பதினெட்டு வரைக்கும் மேலே. அதுக்கப்புறம் இன்றைக்கி சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. திதி மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி நாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை நாலு நாற்பத்தொம்போதுலேருந்து ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இதில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. நல்ல பலன் தரக்கூடிய விதமாக இருக்கும். வார வாரம் ஒரு ஒன்பது வாரம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு சனியால் ஏற்படுற பிரச்சனைகள் இதை குறையறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு ஐந்து முதல் ஒன்று நாற்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மூணு பதினைந்து முதல் நாலு நாற்பத்தொம்போது வரை இருக்குது. பூச நட்சத்திரம் பகல் பன்னெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதில் செய் சுபகாரியங்கள் நிறையவே செய்யலாம். சீமந்தம், பசுமாடு வாங்க, இடம் தொடர்பான செயல்கள் செய்கிறதும் சப்தமி திதிலையும் சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சாமி கும்பிடுறது, திருமணம், அதே மாதிரி இடமாற்றம், நகை வாங்கிறது, அணிகிறது, அந்த மாதிரி செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு ஆதாயம், மிதுன ராசிக்கு ஓய்வு, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு பெருமை, விருச்சிக ராசிக்கு புகழ், தனுஷ் ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு ஆதரவு, கும்ப ராசிக்கு அசதி, மீன ராசிக்கு அன்பு. இது கிரகநிலைகள் பொறுத்து சொல்லப்பட்ட ஒற்றை வார்த்தை ராசி பலன்.
இப்போது விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, உங்களோட கிரகநிலைகளை ஒரு முறை பார்த்தோன்னா, மேஷ ராசிக்கு இன்னைக்கு அமோகமான கிரக நிலைகளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. கவனமாகவும் அதையும் ச சம இருக்க வேண்டியது அவசியம். பணவரவு இருக்குது, அதே மாதிரி விரயங்களும் இருக்குது. கவனம். எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தை கடனை அடைச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். உறவினர்கள் கிட்ட இருந்து பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு தான் இன்றைக்கி அவசியம். அவங்களுக்கு பகச்சிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்குது. இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் போத உறுதியோடு தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். உங்களோட செயல்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தர விதமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட கீழே வேலை செய்கிறவங்க கூட தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. மோதல்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுமூகமான சூழ்நிலையை பதட்டத்தை குறைச்சிட்டு கேஷுவலாக நாளை பார்த்து உங்களோட வேலைகளை செய்யுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இன்றைக்கி உங்களோட சில பிரச்சனைகள் தொணக்கிட்ட ஈகோவை காட்டுற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக மனசு விட்டு பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முடிவு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி இருந்தீங்கன்னா இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியம். குறிப்பாக வர பணத்தை கடன் அடைச்சிங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனைகள் தீர்க்க உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இஷ்டத்துக்கு சாப்பிட்டு வயிறு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் அமைதியை தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்கும். ஈஸியாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் வெ வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. தெளிவான சிந்தனைகள், புத்தியும் தெளிவு, செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றிக்கு அடித்தளமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பசங்க வழியில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்பு இருக்குது. தொழில் முன்னேற்றத்துக்கான உழைப்புகள் எல்லாமே நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் சரி, எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண விஷயத்துலையும் நல்ல ஒரு வரவு இருக்கா மாதிரி இருக்கும். வேலை தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிலில் இன்றைக்கி நல்ல ஒரு வளர் வளர்ச்சியும் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை உற்சாகமாக செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பியும் நல்ல ஒரு பிளான் பண்ணி இன்றைக்கி நாளை வந்து சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட பெருந்தன்மையாக நடந்துக்கிறதும், நல்ல ஒரு விட்டு கொடுத்து போகிறதும், சில விஷயங்களை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அன்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு நல்லாவே பலன் தர விதமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் நிறையவே இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. பணத்தோட முதலீடு இன்னைக்கு செய்யறதுக்கு முடிவு எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்கும். மனசு விட்டு ஜாலியாக இந்த நாளை குடும்பத்தோடவும் உங்களோட உறவுகளோடையும் நண்பர்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் அப்படிங்கிற பேரில் பண பிரச்சனைகள் தான் சொல்ல முடியும். உறவினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற பெண்கள், அதாவது அம்மா, மனைவி, தங்கச்சி அவங்க மூலிமா சந்தோஷம் ஏற்படும். இன்னைக்கு பணப்பரிமாற்றம் செய்யும் போது ரொம்பவே க கவனம். அதே மாதிரி வார்த்தைகளில் பேசும்போதும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு விட் விட்ட வார்த்தையை அள்ள முடியாத ஒரு நாளாக இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்ககிட்ட உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே தேவை. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் தன்னிச்சையாக தைரியமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னைக்கு உங்களோட தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல செய்திகள் வரும். பயணங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகளும் உங்களோட தேவைகளும் பூர்த்தி ஆகிற மாதிரி நாள் இருக்குது. செலவுகளை மட்டும் கண்காணிக்கணும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தொழிலில் ப்ரொஃபஷ்னலாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். எந்த தான் என்ன தான் வேலை அதிகமாக இருந்தாலும் அதுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் பேர் கிடைக்காது. இன்னைக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு கடமையை செய்யுங்க. எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்கள், அதாவது உங் நீங்கள் பேசக்கூடிய அவசர வார்த்தைகளால் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக நகைச்சுவையாக கொண்டு போகிறது நல்லது. மனசு விட்டு பேசுங்க. உங்களோட புரிதலை தப்பாக புரிஞ்சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் வந்து அதிக அளவு பணம் இருக்காது. இருந்தனா இருந்தாலும் சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காதீங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. சேமிப்பும் இல்லைன்னா வருமானமும் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி மற்றும் உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு எல்லா காரியமும் நினச்ச மாதிரி பலன் தர விதமாக இருக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தர விஷயங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றங்கள் இருக்குது. சுப காரியங்களையும் கொஞ்சம் தெளிவான பலன்கள் இருக்குது.
வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வருமானம் வரத பிரச்சனைகளை தவிர குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது நல்லது. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு படுங்க. குறிப்பாக சொல்லணும்னா மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மகிழ்ச்சியில் மனசை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். ஆறுதலாகவும் மனசை வந்து அமைதியாகவும் வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை பயனுள்ள வகையில் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்குது. சில திட்டங்களை தீட்டி உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் தர விதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பழைய குடும்ப பிரச்சனைகள் பற்றி எதுவும் பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை அவ பார்த்து பேசுங்க. எந்த ஒரு வார்த்தையும் விட்டுறாதீங்க. சில பிரச்சனைகள் வார்த்தைகளால் ஆரம்பிக்க தயாராக இருக்குது. கவனமாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. அது எப்படி சமாளிக்கிறதுன்னு கொஞ்சம் கவனமாக சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கண்காணிங்க, விரயங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் வருத்தப்பட தேவையில்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தடை தாமதங்கள், பதட்டங்கள், குழப்பங்கள் இருக்குது. பயம், உள்ளுணர்வோட பயம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார விஷயத்தில் நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினரோட விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கூட வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அனுசரித்து போகிறது, தொழிலையும் சரி, கீழே வேலை செய்கிறவங்கள அதட்டாமல் தட்டி கொடுத்து வேலை வேண்டி வாங்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்னைக்கு சில புதிய முயற்சிகளை எடுக்கலாம். ஆனால் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு தொழிலில் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாகவும் யதார்த்தமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் என்னதான் தடை தாமதங்கள் இருந்தாலும் கொஞ்சம் நாளை கவனமாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்ய முடியாது. அதிக முயற்சியும் கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக திட்டமிட்டு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா தான் இன்றைக்கி உங்களோட வேலைகள் பிரச்சனைகள் இல்லாமல் முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சில வேலைகள் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட அசதியும் சோம்பேறித்தனமும். அதெல்லாம் எதுவும் வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வேலைகளை இன்றைக்கே முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனநிலை இன்றைக்கி சமநிலையில் கிடையாது.
மனசு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட நட்பாகவும் சகஜமாகவும் பேசி பழக வேண்டியது அவசியம். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கையில் இருந்த பணம் சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக யூஸ் பண்ணுங்கள், மேனேஜ் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் விரைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு இன்னைக்கு சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான விஷயங்கள் சுற்றி நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள்கிட்ட மனசுக்குள்ள நல்ல ஒரு மன மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய சா செயல்கள் எல்லாமே நல்ல பலனை தர மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவுகள் எல்லாமே அன்போடு நடந்துக்கிற மாதிரியும், புதிய சலுகைகள் அருமை அறிமுகம் செஞ்சு வேலையில் வியாபாரத்தில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வருமானம் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு கை கூடுற மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் கன்னி ராசிக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைஞ்சு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தெளிவான சிந்தனைகள், தெளிவான புத்தி இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உங்களுக்கு உகந்ததாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறந்த பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற சின்ன சின்ன விஷயம் கூட நல்ல ஒரு பலனையும் பாராட்டியும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பானதாக செய்கிறதுக்கு க கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா போதும். உங்களுக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உணர்வுகளை மகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்களை அனுபவிக்க போதிய நேரம் எடுத்துக்கோங்க. அது அதிக நேரம் துணையோடு ஸ்பெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சரளமாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகப்படியான பணத்தை முயற்சி செய்யுங்க. உங்ககிட்ட இல்லை இருக்கிற பணத்தை உங்களோட விருப்பங்களையும் தேவைகளையும், அதாவது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றல் இருக்குது. நல்ல ஒரு திறமையா திடமான ஆரோக்கியம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் தரா மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. உறவினர்கள் மூலியமா நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் பெற்றோரோட அன்பை பெற மாதிரி இருக்குது. உங்களோட விருப்பங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுகமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுக்கலாம். பயணங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா பணவரவு இருக்குது. அதை வச்சு பழைய கடன்களை தீர்க்கறதுக்கு உதவியாக இருக்குது. புதிய நபரோட அறிமுகத்தால் வியாபாரத்தில் பல மாற்றங்கள் உண்டாகும். வீட்டில் பெண்களுக்கு வேலைபளு குறையும். சாதகமான நாள், சந்தோஷமான மனநிலை, நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக இந்த நாளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாராட்டத்தக்க விதையில் ந வகையில் நல்ல ஒரு பலனை தர வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு உழைப்புக்கான ஊக்கத்தொகையோ, பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜாலியாக உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்வீங்க. பாராட்டும் பேரும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்கள் நிறையவே தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி கலகலப்பாக சந்தோஷமாக பேசி பழகுனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் நல்லா இல்லாமல் போகும். உங்கள் துணைக்கூட அனுசரணையான போக்கை பராமரிக்க வேண்டியது அவசியம். உங்களோட வெளியில் இருக்கிற சந்தோஷங்களையும் துணைக்கூட பகிர்ந்துக்குங்க. பிரச்சனைகளை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்போடு இருக்கும். அவங்கக்கிட்ட ஆற்றலும் உறுதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இன்றைக்கி தனுசு ராசிக்கு சரி துலாம் ராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சியான நாளை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். அதாவது பணம் இன்னைக்கு பொறுப்பு ரெண்டுமே கலவையாக வச்சு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு. பெற்றோரோட ஆதரவு மனசுக்கு புதுசாக தெம்பையும் நம்பிக்கையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட தொழிலை செய்ய வேண்டியது அவசியம். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு மனசை பொறுமையாக நிதானமாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், இல்லைனா வந்து மந்திரம் சொல்கிறது, யோகா செய்கிறது, அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும் செஞ்சிங்கன்னா ஆறுதலாக மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட செயல்கள் சிறப்பாக இருக்க எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முறையாக திட்டமிட்டு செய்யணும். அப்போ தான் நல்லா பலன் கிடைக்கும். மேலதிகாரிகள் கிட்ட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம்லாம் எதுவும் செய்யாதீங்க. உங்களோட வேலைகளை உங்களோட தன்னிச்சையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பேச்சுவார்த்தை பண்ணுறது நல்லது. சில விஷயங்களை பேசி தீர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. மனசை ஆறுதலாக வச்சுக்கிறதுக்கு ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை பெருசாம காம பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை திட்டமிட்டு பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பொறுப்புகள் தான். ஆனாலும் தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு இன்னைக்கு எப்படி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்கள், தே நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் பிரச்சனைகள் தேடி வர மாதிரி இருக்கும். டென்ஷன் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்பவே பொறுமை தேவை. மனசை அமைதி இல்லாமல் இருக்குது. அதை தெளிவாக வச்சிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி உங்களோட எதிர்பார்ப்புகளும் விருப்பங்களும் நிறைவேற்றுறதுக்கு உகந்த நாளாக கிடையாது. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது பண விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், அதை தள்ளி வைக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக சில விஷயங்களை யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக அமைதியாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு என்ன தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதுக்கு பாராட்டோ பேரோ கிடைக்காது. அதை நினச்செல்லாம் வருத்தப்படாதீங்க. வேலை கஷ்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்களோட மனக்குழப்பங்கள் நிறையவே இருக்குது. வேலைகளில் கவன சிதைவு சிதறல் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனநிலையை பொறுத்து தான் உங்களோட செயல்கள் இருக்குது. அதை வச்சு தொணக்கூட முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. வா வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு அதிர்ஷ்டத்தையும் நம்பாதீங்க. உங்களோட முயற்சிக்கு இன்னைக்கு நாள் போகிற போக்கில் போட்டுன்னு செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமலுக்கான வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிருங்க. வெயிலாக இருக்குன்னு வெளியில் ரோட்டில் நின்று எதையும் குடிக்காமல் இருக்கிறது நல்லது. தண்ணி அதிகமாக பருகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. சந்தோஷம் தர விஷய விஷயங்கள் நிறையவே இன்னைக்கு உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி உங்களோட விருப்பங்கள், நீண்ட கால எண்ணங்கள் நிறைவேறும். மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகள் இன்னைக்கு நல்லாவே எடுக்கலாம். பிரகாசமான ஒரு நாளாக, தெளிவான ஒரு நாளாக உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. கரெக்டாக இந்த நாளை பயன்படுத்துறது நல்லது. சுபகாரியம் முயற்சி, பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். தொழில் விஷயமா நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த கடன் உதவியோ இல்லைன்னா புதிய வாய்ப்புகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சியாக குடும்பத்தோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் சிந்தனைகளோடையும் மகிழ்ச்சியோடையும் நாளை கொண்டாட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டாடுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திருப்தி தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலையில் நல்ல ஒரு மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டும் பெறுற மாதிரி இருக்கும். கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட இருந்து நல்ல ஆதரவு இருக்குது. வியாபாரத்தில் கஸ்டமர்கள் கிட்ட இருந்து நிறைய ஆர்டர்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக மகிழ்ச்சியாக இன்றைக்கி உங்களோட நாளை திட்டமிட்டிங்கனாலே போதும், எல்லா வேலைகளும் தொழிலும் சிறப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லுறவு இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாள் இருக்குது. க நல்லா தகவல் பரிமாற்றம் பார்த்தீங்கன்னா பேசுகிற விதம் ரெண்டு பேருக்குள்ளேயே இனிமையாகவும் நல்ல ஒரு சந்தோஷத்தை தர விதமாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பு அதிகரிக்கும். பாசங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. மகிழ்ச்சி தர விதமாக தான் இருக்குது. பயனுள்ள திட்டங்கள் செஞ்சு முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசு ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு ரெண்டு பேர் ரெண்டு நாளாக இருந்த குழப்பங்கள் எல்லாமே தெளிவாகி மனசு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு சந்தோஷம் தருகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையும். இன்னைக்கு உங்களோட புத்திசாலித்தனம் பல செயல்களில் வெற்றி பெற்று தர மாதிரி இருக்கும். உங்களோட பொறுப்புகளை திறமையாக செய்வது செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட குறிக்கோள் இன்னைக்கு நாள் முழுக்க செய்கிற விஷயங்கள்ல எல்லாமே சாதகமான பலனை தர மாதிரி இருக்குது. உங்களோட இன்னைக்கு போட்டி பொறாமைகள்லாம் தொழிலேருந்து விலகிற மாதிரி இருக்குது. கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. எதிர்பார்த்த உதவிகளில் கிடைக்கிறதுல தேவைகள் பூர்த்தியாகும். வளர்ச்சி மிக்க நாளாக, சந்தோஷம் மிக்க நாளாக தான் இந்த நாள் கும்பராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான ச மனநிலையோட உங்களோட தொழிலை பார்க்கும் போத உங்களுக்கே திருப்தியான மனநிறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழில் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட செயல்பாட்டு பாராட்டுக்குரியதாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சு வாக்கு, நல்ல சந்தோஷமான தருணங்கள், குடும்பத்தோட அதிக நேரம் மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள், எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்கும். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக அதிக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. பயனுள்ள முடிவுகள் எடுத்து நல்ல ஒரு திட்டங்கள் தீட்டி எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பில் சேமிக்கிறதுக்கு உண்டான வகையில் இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. திறமையாக பணத்தை பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறப்பான ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்குது. நல்லாவே நாள் முழுக்க சாதகமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீன ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக இன்வால்மெண்ட் காட்டாதீங்க. உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புதுவிதமான செயல்பாடு எல்லா விஷயத்துலையும் இன்னைக்கு தேவைப்பட்டா தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயத்தில் வர கொடுத்த கடன் வசூலாக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி, முன்னேற்றம் தர வகையில் புதிய யுக்திகளை கையாள வேண்டியது அவசியம். கூட பிறந்தவங்கள அனுசரித்து போனீங்கன்னா ஒற்றுமையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பசங்களையும் சரி இன்னைக்கு தட்டி கொடுத்து கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உறுதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளும் தைரியமாகவும் துணிவாகவும் இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கூட கூட வேலை செய்கிறவங்க இல்லைன்னா சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அவங்களால கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. தடை தாமதங்கள் இருக்கும். இப்போ மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை கண்ணும் கருத்துமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட சில அசௌகரியங்களை உணர்ற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை சொல்லும் போது அவங்கக்கிட்ட தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க பொறுமையாக நிதானமாக உங்களோட கருத்துக்களை புரிகிற மாதிரி சொல்கிறது நல்லது. அவசரப்படாதீங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி நல்ல ஒரு பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் போதுமானதாக இல்லை. குடும்பத்துக்கான செலவுகள் அதிகமாக இருக்குது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுங்க. செலவுகள் ரெ ரெண்டாக பிரித்து, தேவை தேவை இல்லாதவைன்னு ரெண்டாக பிரித்து செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. கவனமாக ஓய்வெடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் எல்லா விதமான வீடியோஸையும் நீங்கள் பார்க்க முடியும். மதியம் மூணு மணிக்கு லைவ்ல இருப்பேன். நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு அந்த லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முன்னாடியே போட்டு வச்சா யாரும் வர மாட்டேங்கிறீங்க. ஸோ இன்றைக்கி கரெக்டாக அந்த மூணு மணிக்கு ரெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு என்னோடய லைவ் ரிலே இருக்கும். அதை பயன்படுத்தி அந்த லிங்கை பயன்படுத்தி உங்களோட பிறந்த விவரங்களை கொடுத்தீங்கன்னா நான் சுயஜாதகத்தை கட்டம் போட்டு பார்த்து அதுக்குண்டான இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாதீங்க. பயன்படுத்திக்க வேண்டியது நீங்கள் தான். எங் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு உதவியாக இருக்கவே இந்த உதவியை நாங்கள் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.